1980கள், அதற்கு பிறகு 1990களின் தொடக்கத்தில் இருந்த ஆட்சியாளர்களை அச்சம் கொள்ள செய்தவர் புனித போராளி ஐயா பழனிபாபா அவர்கள். யார் அவர்? 1950 நவம்பர் 14ஆம் தேதியன்று பழனிக்கும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் பிறந்தவர் தான் ஐயா பழனிபாபா அவர்கள். அவருடைய இயற்பெயர் அகமது அலி. ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவிய ஒரு குடும்பத்தில், அதுவும் வசதி படைத்த ஒரு குடும்பத்தில் பிறக்கிறார். அப்படி வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்தாலும் ஏன் தன்னுடைய சமுதாய மக்கள் இப்படி பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றும், இப்படி அவதூறுக்கு ஆளானவர்களாக இருக்கிறார்கள் என்றும் தன்னுள் எழுந்த கேள்வியால் சமுதாயத்தில் தனி ஒரு மனிதனாக நின்று புரட்சியை ஏற்படுத்தினார். ஒவ்வொரு இளைஞனுக்குள்ளும் தீயாய் பற்றி எரிந்தார். ஆம், ஏன் நாம் இப்படி இருக்கிறோம், ஏன் நம்மை மதத்தாலும் சாதியை சொல்லியும் விலக்கி வைக்கிறார்கள் என்று ஒவ்வொருவருக்குள்ளும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அதிமுகவும் திமுகவும் செய்த துரோகத்தை மக்கள் முன் தோலுரித்து காட்டினார். இவர்களெல்லாம் நமக்கானவர்கள் அல்ல என்று மக்களை உணரச் செய்தார். அன்றைக்கிருந்த சமுதாய இளைஞர்களிடம் நாம் யார் என்பதை சொன்னார். நமக்கான உரிமையை நாம் தான் பெற வேண்டும் என்று உரிமை குரலை முழங்கினார். அதனால்தான் அவரை இன்றைக்கும் புனித போராளி என்கிறார்கள். ஆம், தன்னுடைய இறுதி மூச்சு வரை மக்களுக்கு துரோகம் செய்யாமல் போராடினார். இஸ்லாமிய சமுதாய மக்களுக்காக மட்டுமல்லாமல் தாழ்த்தப்பட்ட வீழ்த்தப்பட்ட மக்களிடமும் சென்று தன் பேச்சை விழிப்புணர்வாக ஆக்கினார். ஒவ்வொருவரையும் கிளர்ந்தெழ செய்தார். தன்னுடைய யாருக்காக அந்த நிலத்தில் வந்தாரோ தன்னுடைய மக்களாலேயே வெறுக்கப்பட்டார். ஆனால் இன்றைக்கும் இந்த நிலத்தில் பல பழனி பாபாக்கள் உருவாகி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணமும் அவருடைய பேச்சுதான். 238 வழக்குகள், 136 கைதுகள், 124 சிறைவாசல்கள் என்று எதற்காகவும் அஞ்சாமல் போராடினார். அன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மட்டுமின்றி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வரை அவரின் பெயரை கேட்டால் அஞ்சுவார்கள். அந்த அளவுக்கு அதிகாரங்களை எதிர்த்து, அடக்குமுறைகளை எதிர்த்து நின்றார். தான் ஏற்றுக்கொண்ட மதம்தான் இறக்குமதியானது, ஆனால் இஸ்லாமியர்கள் யாரும் இறக்குமதியாக்கப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணுக்காக போராடியவர்கள், அவர்கள்தான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் என்று உரிமையை முழங்கினார்.
மதவாதத்திற்கு எதிரானவர். ஆதிக்க சக்திகளை எதிர்த்து போராடியதால் எவராலுமே அவரை வீழ்த்த முடியவில்லை. அதே ஆதிக்க சக்திகள் அவரை வேறு விதமாக கையாண்டு வீழ்த்தினார்கள். ஆனால் இன்றும் அவருடைய பெயரை கேட்டால் அஞ்சுவார்கள். அவர்தான் புனித போராளி ஐயா பழனிபாபா அவர்கள். இந்த நிலத்தில் உண்மையாக மக்களுக்காக நின்று போராடிய புரட்சியாளர். ஒவ்வொரு தமிழனும் இளைஞனும் அவரை படிக்க வேண்டும். இன்று அவருடைய பிறந்த நாள். எனவே அவருடைய புகழை என்றென்றும் போற்றுவோம், புகழுவோம்.